நபி நேசத்தை பத்தி பேசிய அந்த மாணவியும், ரமதானுடைய நோன்பை பற்றி பேசிய இந்த மாணவியும் மாஷா அல்லாஹ் அருமையிலும் அருமை.
அஞ்சல் பைக்கு ஃபோன் பண்ணி இன்னும் டீ வரல சொல்லு. என் ஃபோன் நகர.
உங்களுடைய உரை மகத்தானது. கூறிய கருத்துக்கள் அனைத்தும் மிக மிக வரவேற்கத்தக்கது. பயனுள்ள கருத்துக்களை அழகுபட எடுத்துரைத்த உங்களுக்கு அழகிய வாழ்க்கையை தந்தருள் புரிவானாக.
ஆமீன்.
ஆமீன். அது அந்த மாணவி நபிகள் நாயகத்துடைய முஹப்பத்தை பத்தி, நபி நேசத்தை பத்தி பேசும்போது உடம்பே சிலிர்ந்து போனது.
சுபஹான்.
நபிகள் நாயகத்தின் மீது நேசம் வைக்காத ஒரு மனிதர் உண்மையான மூமின் அல்ல. லா யகுன அஹப்ப இலைய மின் வாலிதைஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மாயின். தன்னை விட, தன்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரை விட, அவர் பெற்றெடுத்த பிள்ளையை விட, உலக மக்கள் அனைவரையும் விட என்னை அதிகம் அவர் நேசிக்காதவரை, என்னை அதிகம் அவர் நேசிக்காதவரை அவர் உண்மை மூமினாக ஆக முடியாது. லா யகூனு அஹது லா யூமின் அஹதுக்கும் ஹத்தா யகூன அஹப்ப இலைய மின் வாலிதைஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மைன். அஹப்ப அதிகம் அதிகம் நேசராக நான் ஆகணும். யார் சொல்றா? நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்ப நம்ம மனசுல யாரு நிறைஞ்சி இருக்கணும்? அல்லாஹ்வுடைய தூதர் நிறைஞ்சி இருக்கணும். யாருடைய பாசம் நம்ம உள்ளத்துல மிகைத்திருக்கணும்?
பஸ் ஸ்டாண்ட்ல இருக்க ஃபோன் வாங்கி உங்க அம்மா ஃபோன் பண்ணு, ஃபோன் பண்ணு.
நபிகள் நாயகத்துடைய பாசம் நம்முடைய உள்ளத்துல மிகைத்திருக்கணும். அப்படி இருந்தா அதுதான் உண்மையான ஈமானின் அடையாளம், இறை விசுவாசத்தின் அடையாளம், இறை நம்பிக்கையின் அடையாளம். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் இங்கு குழுமி அமர்ந்திருக்கிற நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக.
ஆமீன்.
ஆமீன். அதே மாதிரி நோன்பை பத்தி பேசுனாங்கல்ல, அருமையான பாயிண்ட்ஸ் சொன்னதெல்லாமே. சும்மா நோன்பு வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு பொய் புரட்டு எல்லாம் பேசிக்கிட்டே இருந்தா அந்த நோன்புக்குள்ள முழுமையான பலன் கிடைக்காம போயிடும். நபிகள் நாயகம் சொல்றாங்க, மன்லம் யது கௌல ஜூரி வல் அமல பிஹி ஃபலா ஹாஜத் லில்லாஹி ஃபீ அன் யதஅ தஆமஹு வ ஷராபஹு. யார் நோன்பு வச்சுக்கிட்டு பொய் பேசுறத கைவிடவில்லையோ, பொய்யான செயல்பாடுகளை கைவிடவில்லையோ, அவர் உண்ணாமல் இருப்பதனால், பசியோடு இருப்பதனால் இறைவனுக்கு எந்த தேவையும் ஏற்பட போவதில்லை.
நோன்பு வச்சது ஆகாது, சும்மா பட்டினி கிடந்த மாதிரி தான் ஆகும், பசியோடு இருந்த மாதிரி தான் ஆகும். எப்ப அது நோன்பு வச்சுக்கிட்டு புறம் பேசினா. அப்ப நோன்பு வச்சுக்கிட்டு என்ன செய்யக்கூடாது? பொய் பேசக்கூடாது, புறம் பேசக்கூடாது, பொய்யான செயல்கள், இல்லாத பொல்லாத செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடாது, மார்க்கத்திற்கு புறம்பான காரியங்களில் ஈடுபடக்கூடாது.
இதனால கீழே நிற்கிறானா,
இப்படியெல்லாம் செஞ்சா என்ன ஆயிரும்? நோன்புக்கான முழுமையான நன்மை கிடைக்காது, முழுமையான பிரயோஜனம் கிடைக்காது, நோன்பு எல்லாம் பாழா போயிரும், நோன்பு வீணா போயிரும்.
கீழே நிற்கிறானா?
அப்ப இந்த ஒழுக்கத்தை நோன்பு வைத்திருக்கும் பொழுது கடைபிடித்தே தீரணும்.
மைக்கெல்லாம் ஊத்துற மாதிரி இதை ஸ்டாப் பண்ணிட்டு
இதாவது பரவாயில்லைங்க, வேணுமனே ஒருத்தன் நம்ம கிட்ட சண்டைக்கு வரான், வேணுமனே ஒரு பெண்ணு நம்ம கிட்ட சண்டைக்கு வருது. இப்ப வந்த சண்டையை விடலாமா அப்படிதானே யோசிப்போம். டேய், நான் உன்கிட்ட வம்புக்கு வரல, நீ வேணும்னே என்கிட்ட வம்புக்கு வர, நான் உன்கிட்ட சண்டைக்கு வரல, நீ வேணும்னே என்கிட்ட சண்டைக்கு வர, நான் உன்னை விட்டு வைப்பனா அப்படின்லாம் இந்த நோன்பு நேரத்துல பார்க்க கூடாது. ஹதீஸ் என்ன இருக்கு தெரியுமா? ஒயின் சாபகு அஹதுன், உங்களை யாராவது ஒருத்தர் திட்டினால், அவு காத்தலஹு, உங்ககிட்ட யாராவது சண்டைக்கு வந்தால், ஃபல்யகுல் இன்னி இம்ரவுன் சாயிமுன், நான் நோன்பாளி என்று சொல்லி கண்ணியமாக நடந்து கொள்ளட்டும், அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விடட்டும். நோம்பாளிக்கு யார் அறிவுரை சொல்றா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய அறிவுரை. நாம சண்டைக்கு போகல, அவன் வேணும்னே சண்டைக்கு வரான், நம்மளை திட்டுறான். இப்ப திட்டுனாலும் நம்ம என்ன செய்யணும்? பொறுத்துக்கணும். அடிக்க வந்தாலும் என்ன செய்யணும்? பொறுத்துக்கணும். பொறுத்துக்கிட்டு கண்ணியமான ஒரு வார்த்தையை சொல்லணும், நான் நோம்பாளியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்துகிட்டா போதும். நீ திட்ட வேண்டியதில்லை, அல்லாஹ் அவனை பார்த்துக்குவான். நீ அடிக்க வேண்டியதில்லை, அல்லாஹ் அவனை பார்த்துக்குவான். நீ சண்டைக்கு போக வேண்டியதில்லை, அல்லாஹ் அவனை பார்த்துக்குவான். நீ நானும் திட்டுனா சண்டைக்கு போனா கொஞ்சம் தான், ஆனா அது அல்லாஹ்வுடைய கையில ஒப்படைச்சிட்டா அதை அல்லாஹ் எப்படி பார்க்கணுமோ அப்படி பார்த்துக்குவான். சரிதா? இது நோன்பு நேரத்துல மட்டுமல்ல, எல்லா நேரத்திலையுமே கடைபிடிக்க வேண்டியது. இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான். அல்லாஹ் யார் கூட இருக்கிறான்? வேகமா சொல்லுங்க.
பொறுமையாளர்.
பொறுமையாளர்களோடு இருக்கிறான். நீ பொறுமையா இருந்தா உன் கூட இருப்பான், நான் பொறுமையா இருந்தா என் கூட இருப்பான். யாரெல்லாம் பொறுமையா இருக்கிறாங்களோ அவங்க கூட இருப்பான். வீண் பழி போட்டாலும் சரி, தேவையில்லாம அடிச்சாலும் சரி, தேவையில்லாம திட்டுனாலும் சரி, என்ன பண்ணினாலும் நாம பொறுமையா இருந்தா செஞ்சவனுக்கு அந்த கூலி கண்டிப்பா கிடைச்சே தீரும். அந்த கூலி அவனுக்கு கொடுக்கிறது யாரு?
அல்லாஹ். புரியுதா? இதுதான் நம்முடைய ஈமான். இப்போ ஓதுன கிராத்தை கேட்டு, இசைத்த கீதத்தை கேட்டு, பேசிய பயான கேட்டு நானே பிரமிச்சு போயிட்டேன். அந்த 4 பேர் இங்க வாங்க, அவங்கள பாராட்டி ஒரு சின்ன பரிசு துவா செஞ்சு மனசார கொடுக்கிற பரிசு. அல்லாஹ் இந்த பரிசை பன்மடங்காக உங்களுக்கு பெருக்கி தந்த அருள் புரிவானாக.
ஆமீன்.
எங்க கிராத் ஓதுனால முதல்ல வா. முடிய போதா? சரி, இப்ப யார் ஓதுறா துவா? நானே ஓதுட்டுமா? இப்போ நிகழ்ச்சி முடிஞ்சது. துவா. நான் அடுத்து இன்ஷா அல்லாஹ் ரமலான்ல ஏதாவது ஒரு நாளையில பகல் நேரத்துல ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கூப்பிடுவேன். அப்ப எல்லாரும் வரணும் இங்க. அப்ப